ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வெங்காய சட்னி ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருளெல்லாம் அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் அதுக்கு ரெண்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக இருந்ததுனால அதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நிறையா சட்னி தேவைன்னா ரெண்டு வெங்காயம் மூணு வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கிடலாம். இப்போ வந்து உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக தேங்காய், ரெண்டு வரம் கா காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன். காரம் நிறையா இருக்கும் எனக்கு இந்த கா மிளகா, அதனால் ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் இல்லைன்னா கூட ரெண்டு போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து பொடுசாக நறுக்கி அதையும் போட்டு வதக்கியாச்சு. வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டு வதங்கின உடனே தான் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு முடிச்சுட்டு கருவேப்பிலையும் போட்டு கடைசியில் நம்ம ஒரு தக்காளியை போட்டு அதை இதை கூட எடுத்துகிட்டு கூட வெறும் தக்காளியை மட்டும் கூட வதக்கிடலாம். நான் இன்றைக்கி கூடையே போட்டுட்டேன். வதக்கியாச்சு. வதக்கி ஆற வச்சு நல்லா அரைச்சிக்கிடலாங்க. இது தோசைக்கு நல்லா இருக்கும். தோசைக்கு ச இட்லிக்கு விட தோசைக்கு சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு. அது ரெடி பண்ணியாச்சு. இப்போ மதியத்துக்கு வந்து வடித்த சாதம், சாம்பார், வெ வெண்டைக்காய் பச்சடி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளால் முடிஞ்சதுக்கு இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் கா காலையோட வேலை, மதிய வேலை சேர்த்து முடித்தாச்சு. முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரமாக பார்க்கணுன்னு நினைக்கிறோம், முடியலை. முடிஞ்ச அளவு பார்த்துக்கிடலான்னு பார்த்தாச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய்.